ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் அது. அந்த கிராமத்துல தான் மாதவன் என்ற நேர்மையான விவசாயி வாழ்ந்தான். மண் வாசனை கலந்த அவன் வாழ்க்கை, உழைப்பே அவனுக்கு உயிர். சூரியன் மேலே ஏற மாதவன் வயலில் உழைக்கிறான். அவனது மனைவி ராதா வீட்டில் தண்ணி எடுக்கிறாள். அவள் முகத்திலும் கவலை தெரிவா தெரியும். பாரு ராதா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். இத்தனை நாளா நேர்மையா இருந்தும் நல்ல மழை கிடைக்கலே. ராதா சொல்றா, கவலைப்படாதீங்க, ஊழ்வினை சும்மா விடாது. காலம் வரும், நீங்க உங்க வேலையை நேர்மையா பாருங்க. ராதாவின் வார்த்தைகள் மாதவனின் மனசுக்கு சிறிய நிம்மதியை கொடுத்தது. அதே சமயம் அவனது அண்ணன் மகன் கதிர் பேராசையோடு வாழ்ந்து வந்தான். அவனது வயல் பச்சை நிறத்தில ஒளிவிட்டது. மக்கள் அவனை பாராட்டினார்கள். ஆனா அவன் முகத்தில் அட்டகாசம் மட்டும். மோசடி பத்திரங்கள், கையெழுத்து, வஞ்சகம், அதுதான் கதிரின் வழி. மாதவன் தூரத்திலிருந்து பார்த்தான். மனசில் வலி. ஒரு நாள் மாலை அவன் கிராமத்தின் மூத்த பெரியவர் ஐயா அவர்களிடம் சென்றான். ஐயா, நான் கடவுளை நம்பி வாழ்ந்தேன். ஆனா கதிர் மோசடி பண்ணியும் அவனுக்கே நல்லது நடக்குதே, இதுக்கு என்ன அர்த்தம்? அதற்கு ஐயா சொல்றாரு புன்னகையுடன், மாதவா, இந்த கேள்வி ஒவ்வொரு நல்லவனின் மனசுலையும் வரும். கதிர் இப்ப அனுபவிக்கிறது அவன் முற்பிறவி புண்ணியம். ஆனா அவன் செய்த பாவத்துக்கு தண்டனை காத்திருக்கு. கடவுளின் புத்தகம் மெதுவா திறக்கும், ஆனா அது எல்லாத்தையும் பதிவு பண்ணும். ஐயாவின் வார்த்தைகள் மாதவனின் மனதில் ஒலித்தது. அவன் நிம்மதியுடன் தலையாட்டினான். அந்த நாளிலிருந்து மாதவன் நம்பிக்கையுடன் மீண்டும் உழைக்கத் தொடங்கினான். வயல் பசுமையாக மாறத் தொடங்கியது. சூரிய ஒளி அவன் முகத்தில் புதுமை போல தெரிந்தது. ஆனா கதிரின் வாழ்வு வேறு பாதை. பணம், வியாபாரம், புகழ் எல்லாம் அவனை ஆட்டிப் படைத்தனர். மக்கள் அவனை மதிக்க ஆரம்பித்தனர். ஆனா உண்மையோ அவன் காலடியில் இல்லை. ஒரு இரவு போலீஸ் ஜீப் ஒலி கேட்டது. கதிரின் வீட்டில் சீர்குலைச்சல். மோசடி வழக்கில் அவன் கைது செய்யப்படுகிறான். கைதான அவன் முகம் பெருமையிலிருந்து பயமாக மாறியது. கதிர், அடடா, இதுதான் என் பாவத்துக்கான தண்டனையா? அதே சமயம் மாதவனின் வயலில் புதிய அத்தியாயம் தொடங்கியது. அரசாங்கத்திடமிருந்து நீர்ப்பாசனத் திட்டம் வந்தது. நீர் ஓடத் தொடங்க அவன் நிலம் பசுமையில மிளிர்ந்தது. அவனது முகம் நம்பிக்கையோடு பிரகாசித்தது. சிறையில் கதிர் கண்ணீரோடு அமர்ந்திருந்தான். அவனது கடந்த தவறுகள் அவனையே துரத்தின. மாதவன் தன் வயலில் நின்று வானத்தைக் கண்டான். மாதவன், ஐயாவிடம் சொன்னது உண்மைதான். நேர்மை வெல்லும், ஊழ்வினை தோற்கும். கதிர் இருளில், மாதவன் வெளிச்சத்தில். இருவரும் தங்கள் விதியை சந்தித்தார்கள். ஐயா தூரத்தில் இருந்து பார்த்து புன்னகைத்தார். அவரது கண்களில் திருப்தி தெரிந்தது. சூரியன் எழுந்தான். கிராமம் பிரகாசமாய்த் தெரிந்தது. மாதவன், ராதா, ஐயா மூவரும் சேர்ந்து நின்றார்கள். நேர்மை வென்றது. கெட்டவன் தோற்றான். அந்த நாள் முதல் கிராமம் ஒரு பாடம் கற்றது. ஊழ்வினையை யாரும் வெல்ல முடியாது. தர்மம் ஒரு நாள் கண்டிப்பா தலை தூக்கும்.